பீட்ரூட் குருமாவுக்கு தேவையான பொருள்கள்: பாத்திரத்தில் எண்ணெய் காய வைத்து பட்டை, கிராம்பு, கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கொள்ளவும். நன்கு பொரிந்தவுடன் கருவேப்பிலை, இரண்டு பெரிய வெங்காயத்தை பொடிதாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளவும்.
ம்.
நன்றாக வதங்கிய பின் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளவும்.
மைக்கா பேசுறாங்க.
நன்றாக வதக்கிவிடவும். நன்றாக வதங்கிய போது சிறிது மஞ்சத்தூள், சிறிது மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கொள்ளவும். இப்பொழுது பீட்ரூட்டை சேர்த்து நன்றாக வதக்கிவிட்டு மூடி வைக்கவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளவும்.
இப்பொழுது நன்றாக வெந்திருக்கும் நமது தேங்காவுடன் இரண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசாய் வச்சு நன்றாக பேஸ்ட் போல் அரைத்து இதுடன் சேர்த்து கொள்ளவும். நன்றாக கிளறவும்.
போதுமா?
நன்கு வெந்த பின் இறக்கவும். இப்பொழுது நம் சுடு சாதத்தில் போட்டு பிணைந்து சாப்பிட நன்றாக இருக்கும். ஒரு முறை செய்து பாருங்கள். சாப்பாடுடன் தொட்டு சாப்பிடவும் நன்றாக இருக்கும்.